நெல்லின் மக்கள், செந்நெல் முதுகுடியினர், சேற்றுகால் செல்வர்கள், வேந்தன் மரபினர், ஏருடன் பிறந்தவர்கள், அருந்திரள் வீரர், பெருந்திரள் உழவர் என்றெல்லாம் போற்றக்கூடிய மள்ளர் எனும் தேவேந்திர குல வேளாளர் மத்திய மாநில அரசு ஊழியர் உறவுகளுக்கு வணக்கம். திரு பரமேஸ்வரன் தலைமையிலான தமிழ்நாடு தேவேந்திர குல மத்திய மாநில அரசு ஊழியர் சங்கத்தின் திருவாரூர் மாவட்ட மூன்றாவது பொதுக்குழு கூட்டம் 29/12/2024 மன்னார்குடி சிட்டி ஹால் பாவாணர் அரங்கத்தில் மிகச் சரியாக மாலை 3 மணிக்கு நடைபெறவுள்ளது. அக்கூட்டத்தில் மிகவும் முக்கியமான நம்மளுடைய சங்கத்தின் முதன்மை நோக்கமாக, முக்கிய நோக்கமாக கொண்டு இருக்கக்கூடிய கிராமப்புற ஏழை எளிய மாணவர்களுக்கான அறிவுசார் பயிற்சி மைய மாலை நேர படிப்பகம், அது சார்ந்த செயல்பாடு, திட்டமிடல், எதிர்கால செயல் திட்டம் போன்றவற்றிற்கான உங்களுடைய ஆலோசனை, வழிகாட்டுதல் வழங்கி சிறப்பித்து இதை இன்னமும் மிக சீரிய முறையில் சிறப்பாக முன்னெடுக்க உங்களுடைய மேலான வருகையும் ஆலோசனையும் வழிகாட்டுதலும் அவசியம் தேவைப்படுகிறது. எனவே அன்பு உறவுகளே, இந்த நிகழ்விற்காக தாங்கள் அனைவரும் கட்டாயம் கலந்து கொண்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை வழங்கி சங்கத்தின் அடுத்த கட்ட நம் சமூகம் சார்ந்த முக்கியமான நம்மளுடைய இளைஞர்கள், கிராமப்புற மாணவர்களுக்கான கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம் இவைகளை நிலைநிறுத்துவதற்கான எதிர்கால தலைமுறைக்கான நம்மளுடைய பங்களிப்பினை உறுதி செய்வதற்காகவும் அன்போடு அழைக்கிறோம். உறவுகள் அனைவரும் தவறாது கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுகிறோம். மாநில தலைமை, தமிழ்நாடு தேவேந்திர குல மத்திய மாநில அரசு ஊழியர்கள் சங்கம், பதிவு எண் 18/2020.